நம்ம எல்லாருமே காலையில் எழுந்ததுலேருந்து நைட் வரைக்கும் எல்லாருமே ஒரு நிமிஷம் கூட அந்த மைண்டு வந்து ரெஸ்ட்டாக வைக்க முடியாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு அந்த பிரச்சனைகள், அடுத்தடுத்த வேலைகள், அடுத்தடுத்த வீடு பார்க்கணும், ஃபேமிலி பார்க்கணும் அப்படின்ற இருக்கிற சமயத்தில் ஒரே ஒரு நிமிஷம் அந்த ஆழ்நிலைக்கு போகிறதுக்கு எப்படி பயிற்சியை கொடுக்கலாம்? அந்த ஆழ்நிலை போகும்போது போய் பயிற்சி கொடுத்தாதான் நீங்கள் சொன்ன அந்த ப்ரெசன்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகும். பயிற்சிங்கிறது அந்த ஆன்ம, இந்த ஃபிசிக்கல், இந்த வைப்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து கனெக்டிவிட்டி. அந்த கனெக்டிவிட்டி இருக்கும்போது தான் அந்த நீங்கள் சொல்கிற அந்த ஆழ்நிலை போகும்.
உங்களுக்கு வரக்கூடிய ஒரு உணர்வு, ஒரு மனப்போராட்டம் இதெல்லாம் வருது. இது வந்து நீங்கள் வந்து இப்படி இந்த போராட்டம் வரணும், இப்படி ஒரு டென்ஷன் வரணும்னு சொல்லி நம்ம முயற்சி பண்ணல, நாமளை கேட்காமலே இந்த உணர்வு வருது. ஆனால் நாம் என்ன பண்ணிடுறோம், இது இப்படி வரக்கூடாதுன்னு சொல்லி பழையபடி நம்ம இம்போஸ் பண்ணுறோம். அது இல்லாமல் இருக்கிறது என்னங்கும் போதே இந்த மாதிரி ஒரு நிலை வரக்கூடாதுங்கிற ஒரு இதை தான் நம்ம இம்போஸ் பண்ணுறோம். அதை இம்போஸ் பண்ணலைன்னு சொல்லி சொன்னால் முதல்ல நிகழ்ந்ததெல்லாம் நீங்கள் பண்ணலை, அது அதுவாக வருது. ரெண்டாவது பண்ணும்போது தான் நீங்கள் பண்ணுறீங்க. இது இப்படி இருக்கக்கூடாதுங்கிறது தான் உங்களுடைய கான்ட்ரிபியூஷனாக இருக்குது, உங்களுடைய வில்ஃபுல் கான்ட்ரிபியூஷனாக இருக்குது. முதல்ல வரக்கூடியதுக்கு வில்ஃபுல் கான்ட்ரிபியூஷன் கிடையாது. அந்த வில்ஃபுல் கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் என்ன வேணாலும் வரட்டும், அதுவாக வர்றது எது வேணாலும் வரட்டும், அது தன்னை தானே சரிப்படுத்திக்கிடும். நீங்கள் வில்ஃபுல் கான்ட்ரிபியூஷன் பண்ணும் பொழுது அது வந்து அப்புறம் நீங்களாக தான் சரி பண்ணணும். வில்ஃபுல் கான்ட்ரிபியூஷன் வந்து நாமளாக செய்கிறது, நாமளாக செய்கிறத நாமளாக தான் சரி பண்ணணும். தானாக வந்தது தானாகவே சரியாயிரும். அதை நம்ம சரி பண்ணுறதுக்கு ஒன்றும் அவசியமே இல்லை. அது என்ன எவ்வளோ மோசமானதாக இருந்தாலும் தானாக சரி பண்ணிடும்.
வில்ஃபுல் கான்ட்ரிபியூஷன்ன்றது எது?
வில்ஃபுல்ங்கும்போது இப்போ இதில் இந்த இடத்துல இருந்தீங்கன்னா இப்படி ஒரு நிலையே வரக்கூடாதுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இப்போ மனப்போராட்டமே வரக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறது தான் வில்ஃபுல் கான்ட்ரிபியூஷன்.
நம்மள நினைக்கிறோம்.
இப்போ நீங்கள் வந்து முதல்ல நீங்கள் வந்து ஒரு இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ நினைக்கிறதெல்லாம் நீங்கள் அப்படி நினைக்கல, உங்களை அறியாமலே வருது. அது நீங்களா இப்படி வரணும்னு நினச்சி நீங்கள் நினைக்கிறல, நீங்கள் இப்படி நினைக்கணும்னு நினச்சி நினைக்கல, அது உங்களை அறியாமலே வருது. உங்களை அறியாமலே என்ன வேணாலும் வரட்டா தானாகவே செட்டில் ஆயிரும். நாமளா வந்து இது இப்படி இருக்கணும், இது இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம இப்படி நினைக்கணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் நாமளா நினைக்கிறதுக்கும் தானாக வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ ஒருத்தருக்கு வந்து நம்ம ஒரு கோபப்படுறதுன்னா நம்மளே நேச்சுரலாக கோபப்படுறது வேற.
இப்போ ஹார்ட் அட்டாக் வந்துடுது, வந்த உடனே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
இப்போ வந்து இந்த நியூஸ் வருது, வந்த உடனே ஐயோ ஹார்ட் அட்டாக் வந்திருக்கேன்.
ம் ம்
இப்போ நம்ம என்ன நினைப்போம், அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக்ல வந்து ஒன்றாகாமல் போய் நல்லபடியாக உள்ள திரும்பி வந்துடணும் அப்படின்னு. இது வந்து வில்ஃபுல் கான்ட்ரிபியூஷனா இல்லை ஹார்ட் அட்டாக் வந்தது?
இல்லை, இப்போ இதில் வந்து நீங்கள் வில்ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா ஆகணும்னு சொல்லி நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அது வில்ஃபுல்லாக நீங்கள் பண்ணுறீங்க. அது வந்து என்ன ஆகுன்னு சொன்னால் ஒரு ஃபிசிக்கலாக நீங்கள் ஒரு சரி பண்ணணுங்கக்கூடிய உங்களுடைய முயற்சி, நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவு அதுதான் செய்ய முடியும். நீங்கள் பக்கத்தில் இருந்தான்னு சொன்னால் ஆஸ்பத்திரி கொண்டு போய் சேர்ப்பீங்க.
ஆமாம்.
நீங்கள் சேர்க்க முடியாதனால இது நல்லா நடக்கட்டுன்னே ஒரு நீங்கள் வில்ஃபுல்லாக நினைக்கிறீங்க, அது தப்பு கிடையாது. எக்ஸ்டர்னல் ஆக்ஷனை பொறுத்தளவில் உங்களுக்கு மனசளவில் ஒரு ஷாக் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், மனசில் ஷாக்கே வரக்கூடாதுன்னு நினைக்க வேண்டாங்கிறது.
எதுவும் வேண்டும் வேண்டாம், அதோட போக்குல விடணும்.
இல்ல, அதுதான், அது போக்குல விட அதுதானே ஐயா அந்த கவலைங்கிறது. நீங்க சொன்னீங்க இப்ப எல்லாரும் எதிர்பார்க்குற மனக்கவலையை மாற்றுறதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு டாபிக் கொடுத்துருக்கோமே.
ஆமா,
அந்த கவலைங்கிறதே வந்து அந்த 40 நிமிஷம் நான் படக்கூடிய அவஸ்தை தானே அந்த கவலை. அப்புறம் அதை ஏன் மாத்தணும்னு ஒரு டாபிக் நம்ம வச்சுக்கணும்.
இல்லாம வேண்டியதில்லைங்கிறது தான். இப்போ நம்ம இந்த டாபிக்கே தப்புங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடுறோம், அவ்வளவுதான்.
அந்த டாபிக்கே தேவையில்லையே. ஆமா, இப்ப கவலைங்கிறது எதுவுமே இல்லை, அதுவும் ஒரு நிகழ்வு தான் அப்படிங்கும் பொழுது
இல்ல, அவ்வளவுதான், அவ்வளவுதான்,
மனக்கவலையை மாற்ற முடியாது.
அதெல்லாம் புரிதல்.
அவ்வளவுதான், இவ்வளவுதான் சமாச்சாரம் முடிஞ்சு போச்சு.
இல்ல, இப்போ டாபிக்கை கொடுத்துட்டு டாபிக்ல இருந்து விடுபட்டுறோம், அவ்வளவுதான்.
மனக்கவலையை மாற்ற முடியாது.
அதை நீ கையில எடுக்காத வரைக்கும் உன்னோடது இல்லை அது.
இல்ல.
நாமளும் பண்றது தப்புன்னு தெரியுது, அவங்களும் பண்றது தப்புன்னு தெரியுது. ஒரு சில நாள் அவங்க என்ன நினைக்கிறாங்க, 2 நாள் பேசாமல் இருக்கிறோம், 2 நாள் வீட்டுக்கு போகாமல் இருக்கிறோம், அல்லது ஏதோ பண்ணி இருக்கிறோம். அப்புறம் அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம புருஷன் தானே பேசினாரு, நம்ம மனைவி தானே பேசினாரு, சரி நம்ம பிள்ளைங்க தானே பேசினாங்க அப்படின்னு.